ஹாய், என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம், நானும் எங்கள் பேரனும் ஸ்ரீமகிழனும் நானும். ஒரே அடம் பண்ணி நான் தான் மேய்ப்பேன்னு கயிறு வாங்கி பிடிச்சிக்கிட்டான்.
யார்கிட்ட பேசுறீங்க பாமா? ஆமா,
நம்ம சொந்தங்கள்கிட்ட.
ரெண்டாங்க கிட்டயா?
ஹாய்ன்னு சொல்லிடு.
ஹாய்.
ஓகே.
ஓகே.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பாப்பம்மா வீடியோவை பாருங்கள்.
பாப்பா வீடியோ பாருங்க.
லைக் பண்ணிடுங்க.
லைக் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே.
நான் மாடு மேய்க்கிறேன்னு சொல்லிடு.
ஓகே, நான் மாடு மேய்க்கல.
பால் கறந்து.
பால் கறந்து.
என்ன போட்டு குடிக்கணும்?
ஆ?
பாலில் என்ன காய வச்சு அம்மா போட்டு கொடுப்பாங்க?
பூஸ்ட் போட்டு, காபி பால் போட்டு.
போட்டு ஆற்றி. அப்புறம்?
அப்புறம் வேற ஏதாச்சும் ஆற்றி குடிக்கலாம்.
யார் பால் கறப்பாங்க?
ஆ? அம்மா.
டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதா?
லுக்கோ.
சென்னையெல்லாம் பால் வாங்குவீங்களா இல்லை மாட்டிலே கறந்து கொடுப்பாங்களா?
இல்லை, கறந்து கொடுப்பாங்க.
ஹாய் சொல்லிடு. Bye bye.
Hi, bye bye.
Like பண்ணுங்கள் வீடியோவுக்கு.
லைக் பண்ணுங்க வீடியோக்கு.
ஆமாம், மறக்காமல் பண்ணுங்க.
மறக்காம பண்ணுங்க.
பக்கமாக போ.
என்னவா?
கவுரு பக்கமாக. காலில் பாரு மாட்டிக்கிச்சு.
ஆ? தொட்டு பார்க்கவா? பாமா, தொட்டு பார்க்கவா? பாமா, தொட்டு பார்க்க.
தொட்டு பாரு.
இதா.
தொடு, ஒன்றும் பண்ணாது. பால் கறந்து.
பால் கறந்து.
காய வச்சு.
காய வச்சு.
எந்த ஸ்கூல் படிக்கிற சொல்லிடு.
இந்த school.
What is your school name?
LKG முடிச்சிருக்கு, யூகேஜி முடிக்கல.
ஓடு சுவாமி, உங்கள் ஸ்கூல் நேம் என்ன?
ஸ்கூல் பேரு அஸ்வந்த் தர்சன் தர்சன் லீவு.
இளந்தல்.
நீலன் அஸ்வந்த் லோகித் சேதா.
உன் ஃப்ரெண்டா?
ஆ.
உங்கள் ஸ்கூல் நேம்?
உங்கள் பூ
ம். இளந்தளிர்.
தேக்கலு.
ம்.
ஜருது.
இளம்.
இளந்தளிர்.
அடே சுவாமி, மெட்ரிக் ஸ்கூல்.
இன்னும் கிட்ட போவா. பாமா தொட்டு பார்க்கவா?
கயிறு பக்கமாக புடி.
இதா என்ன கையா?
ம், அந்த கையில்.
இல்ல பாமா தொட்டு பார்க்குவா.
ஒழுங்கா மெயின்.
வாங்க பையன்.
ம். மாட்டுக்கு என்ன சாமி இங்கிலீஷில் பேர்?
மாட்டுக்கு காவு.
கௌ. ம். என்ன விற்றுக்கிட்டு போகிறாங்க?
ஆ?
என்ன விற்றுக்கிட்டு போகிறாங்க? காய்கறியா?
ஆ, காய்கறி. தொட்டு பார்க்குவா பாமா. மாமா இன்னும் கிட்ட போகணுமா? ஆமா, தொட்டு பார்க்குவோம்.
ம் ம் ம்.
ஆமா, இன்னும் தொட்டு பார்க்கணுமா? ஆமா, இன்னும் வா.
பால் கறக்கிறது அம்மா எப்படி கறப்பாங்க? தொட்டு பாரு.
இப்படி கலப்பாங்க.
தொட்டு பாரு.
இதா.
இந்த பக்கம்.
இப்படி கலப்பாங்க.
உள்ள.
இது இது பண்ணுமா?
இந்த பக்கம் தொடு.
எங்க?
இங்கே தெரியுது பேக்கில்.
இங்க.
ம், இப்போ தொடு. பால் கற.
ஆ.
கீழே தொட்டு பாரு. நல்லா தொடு.
ஆ, சொல்ல மாட்டேன் நான் இங்கே.
ம், இப்போ தொடு.
இங்கயா?
கீழே மடி தொடு.
கீழே முடியா?
பால் கற. ம், வருதா?
நான் இன்னும் வந்து அம்மா வரைக்கும் தூங்கிட்டு எழுந்திருவாங்க.
ம்.
அம்மா இன்னும் தொட்டு பார்க்கணும்.
இங்கே தொட்டு பாரு.
இங்கயா? இங்கேயா தொட்டு பார்க்கணுமா? ஆமா, இங்க மறுபடியும் வா.
ம்.
அம்மா இன்னும் மேய்க்கணுமா? இன்னும் 5 மினிட்ஸ்ல இருக்கா பாமா?
5 மினிட்ஸ்.
5 மினிட்ஸ்.
ம்.
மாமா இன்னும் டைம் பார்க்குறேன்.
ஆமா, நேற்று அம்மா தூங்குவாங்க, செஞ்சுட்டு பால் கறப்பாங்க.
ம்.
ஆமா, என்ன டைமா? என்ன டைம் பார்த்து?
ம். இது நல்ல மாடா? என்ன மாடு?
என்ன மாடு? கவ்வு.
கவ்வா?
இன்னும் டைம் பார்த்து பார்க்குவா?
ம்.
ஆமா, இன்னும் டைம் பார்த்து பார்க்க.
ம்.
ஆமா.
ம்.
இன்னும் டைமா? ஆமா, இங்கே வா. ஆமா, வாமா.
ம்.
இன்னும் டைமா?
கயிறு நல்லா டைட்டாக இழுத்து பிடி.
ஆ, இந்த கையை.
அப்படியே மேயிட்டு விடு.
ஆ? ஆமா, இந்த மாட்டுக்கு, வாமா வாமா, இந்த மாட்டுக்கு புல்லு பிடிக்கல, பிடிக்குமா?
ம்.
ஓ, பிடிக்குமா? ஆமா, இந்த மேய்க்கணுமா மேய்க்க வேணாமா? ஓ, மேய்க்கணுமா?
ம். நான் போட்டா மேய்ச்சி எடுத்துகிட்டு வரையா? பிடிச்சிக்கிட்டு வரையா?
ஆ.
இல்லை, இங்கே இருக்கட்டா? கிளம்பிட்டா நான்?
இல்லைங்க, நம்ம ஃபோன் பார்த்துட்டு மறுபடியும்.
ம்.
ஆமா, இங்கே வா.
ம், போதும், தொட வேணாம்.
ஆ.
மகிழன்.
ஆ?
மாடு மேய்க்க வந்துடுறியா டெய்லியும்?
ம். தாத்தா, தாத்தா, தாத்தா. வாமா, இந்த காக்கா மாடு கிழிச்சிச்சா? எப்படி கிழிச்சு இந்த மாடு?
ம்.
மாடு எப்படி இந்த காக்கா கிழிச்சிச்சு?
கொத்திரும் காக்கா புண்ணு.
ஆ?
இப்படி கொத்திரும்.
இப்படி கத்திரமா? இப்படி எல்லாம் கத்திரணும்.
ஆமாம். ம், ஓகே, பாய்.
சரி, ஓகே, பாய்.
எல்லாத்துக்கும் சொல்லிடு, பாய் பாய்.
பாய் பாய்.
ம், கிளம்பலாமா?
இன்னும் 5 மினிட்ஸ்லாம் இருக்கு.
5 மினிட்ஸ் இருக்குதா?
ஆ.
ம்.